Savukku Shankar மாதிரி ரொம்பவுமே துல்லியமாக உள்ளே இறங்கி வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் ரொம்பவே குறைவு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பூகம்பமாக வெளியே வருதுன்னா அது யார் அப்படின்னு பார்த்தா சவுக்கு சங்கருங்கிற பேரெல்லாம் சவுக்கு சங்கரா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படி ஒரு நபர் தான் அவர். ஸோ அப்போ அத்தனை குற்றங்கள் அவர் வெளியே கொண்டு வரும்போது அவருக்கு ஒரு தடைகள் இத்தனை நடந்து வரும்போது அடுத்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு இது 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 மாதிரி விஷயங்களை இறங்கி செய்வதற்கு ஒரு தடை இருக்க தான் செய்யும். அவர் தான் அவர் வீட்டில் உட்காந்துட்டு அங்கே என்னென்ன நடக்குன்னு அப்டேட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் கைது வந்து அவருக்கு பெரிய விஷயமா இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவர் சந்திச்சிருக்கிறாரு. எந்த ஒரு அரசு குற்றம் செய்தாலும் அதை பேசியிருக்கிறாரு. இன்னும் சில விஷயங்களை வந்து தேவையற்ற இதுகள் அது வந்து இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆளுங்கட்சிக்கு எதிராக அவர் நிறைய விஷயங்களை கொண்டு வரதுனால வேண்டி மிகப்பெரிய அவர் வந்து பேசக்கூடாது, எலெக்ஷன் வருது, அவர் பேசினா ஆனால் நல்லது இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு.
அதிமுக ஃபேவரா அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ ஒன் சைடா இருக்கிறதுனால இந்த ஒரு பாதிப்பு அவருக்கு. அண்ட் நேற்று இன்னொரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. தூய்மை பணியாளர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
போராட்டத்தில் வந்து அவங்க அவங்களோட குரல்கள் வந்து அவங்க கத்தின கோஷமிட்டதை வந்து ரொம்பவே மனசை வந்து காயப்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னன்னா தூய்மை பணியாளர்களை வந்து அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா நிரந்தர வேலைவாய்ப்பு, தனியார் மயப்படுத்துறதை வந்து வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்றைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி தானே சார்?
அவர் கொடுத்த அவர் கொடுத்த வாக்குறுதி எந்த வாக்குறுதியுமே இது வரைக்கும் நிறைவேற்றினது கிடையாது. அவங்க ஒன்றும் பெரிய ஒரு அராஜகம் பண்ணி ஒன்றும் தூய்மை பணியாளர்கள் போராடலை. தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர்கள் இப்போ சொல்றது காரணம் முதல்வர் கூட ஓட்டு வாங்கும் அந்த எலெக்ஷன் டைமில் போயும் சரி, ஆட்சிக்கு வந்த புதுசுலையுமே சரி, துப்புரவு பணியாளர்களை தூய்மை பணியாளர்கள்னு சொல்லணும்னு சொன்னார். இது இப்போ நான் ஃபுல்லாகவே தூய்மை பணியாளர்கள் சொல்கிறேன், அவர் சொல்கிறத தான் சொல்கிறேன். பட் ஆனால் அவர் சொன்ன வாக்குறுதிகளை வந்து செய்யலையே சார்.
Chithrai One Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். நம்முடைய அரசியல் விமர்சகர் திரு Vinod Durairaj அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் நவீன்.
சார், பத்திரிகையாளரும் பிரபல யூடியூபருமான Savukku Shankar கைது அப்படின்ற மாதிரியான நியூஸ்லாம் வருது. தொடர்ந்து திமுக செய்யக்கூடிய விஷயங்களை வந்து தொடர்ந்து யூடியூப்ல வந்து சொல்லிட்டு வர்றாரு. அதனால வந்து பல பேர் அவர் மேல கோவமா இருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம பார்த்துருக்கோம். இதனால காலையிலேருந்து அவரே வந்து என்னை கைது பண்ண வந்திருக்காங்க, போலீஸ் வந்து வெளியே நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள்லாம் வெளியே விட்டுருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இது கைதுங்கிறது வந்து அவருக்கே பழகி போச்சு அப்படி தான் சொல்லணும். அவர் தான் அவர் வீட்டில் உட்காந்துட்டு அங்கே என்னென்ன நடக்குன்னு அப்டேட் கொடுத்துட்ருக்கிறாரு. அவர் கைது வந்து அவருக்கு பெரிய விஷயமா இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவர் சந்திச்சிருக்கிறாரு. பட் அவர் முன்வைக்கக்கூடிய அரசியல் கருத்துக்கள் வந்து ஆளும் கட்சிக்கு எதிராக அதிகமாக இருக்குது. ஆளும் கட்சிக்கு எதிராக எதிர் எதிராக அதிகம் இருக்க காரணம் என்னென்னா ஆளும் கட்சி கையில் தான் இப்போ ஆட்சி இருக்கிறனாடி நிறையா முறைகேடுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்க கிட்ட இருக்கும்போது அதை பற்றி நிறையா பேசுகிறாரு. பேசும்போது அவர் வெளியே இருந்தால் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு பல கேஸுகள், இது நிறைய கேஸில் ஒரு நாற்பது குற்றங்கள் நினைக்கிறேன். அப்படியும் வேற தயாரிப்பாளரை தாக்கியதாக சொல்லி இந்த மாதிரி பல்வேறு வழக்குகளில் வந்து அவரை கைது செய்ய போயிருக்கிறாங்க. ஒரு கருத்து சுதந்திரம், பத்திரிகையாளர் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக செயல்படுறது அப்படிங்கிற மாதிரி தான் இது தோணுது அப்படிங்கிற என்னோட கருத்து.
நான் தொடர்ந்து ஆளுங்கட்சி செய்யக்கூடிய பல குற்றங்களை வந்து தன்னுடைய யூடியூப் வாயிலா வந்து பொதுமக்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான கைது நடவடிக்கை எடுக்கும் போது இந்த மாதிரி பல உண்மைகளை பேச பேசணும்னு நினைக்கக்கூடிய பத்திரிகையாளருக்கு இது வந்து அச்சுறுத்தலா இருக்காது சார்?
ம். கண்டிப்பாக இது ஒரு அச்சுறுத்தலாக தான் இருக்கும். ஏன்னா சவுக்கு சங்கர் மாதிரி ரொம்பவுமே துல்லியமாக உள்ளே இறங்கி வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் ரொம்பவே குறைவு. உங்களுக்கு தெரிஞ்ச வகையிலும் சரி, எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பூகம்பமாக வெளியே வருதுன்னா அது யார் அப்படின்னு பார்த்தா சவுக்கு சங்கருங்கிற பேரெல்லாம் சவுக்கு சங்கரா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படி ஒரு நபர் தான் அவர். ஸோ அப்போ அத்தனை குற்றங்கள் அவர் வெளியே கொண்டு வரும்போது அவருக்கு ஒரு தடைகள் இத்தனை நடந்து வரும்போது அடுத்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு இது இது இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி செய்வதற்கு ஒரு தடை இருக்க தான் செய்யும். அந்த
ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, கோர்ட்டும் வந்து லீவு. ஒருவேளை இன்னைக்கு அவர் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா பெயில் எடுக்கிறதுக்கு எப்படி அவர் ஒரு நாளாச்சும் சிறையில இருக்க வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கு. ஸோ ஆளுங்கட்சி திட்டமிட்டே இதை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பிடிச்சி அடிக்கிறத விட பெரிய விஷயங்களை பிடிச்சி அடிக்கும்போது ஒரு பயம் இருக்கும் அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே. அது ஏன் என்ன சொல்கிறேன்னா, எலெக்ஷன் வருது, இன்னும் நிறையா யூடியூப் சேனல்களும் நிறைய விஷயங்களும் நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து கொஞ்சம் தைரியமாக சில குற்றங்களை வந்து இது என்னடா ரொம்ப பெரிய குற்றங்கள் நடக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லலாம் அப்படின்னு முன் வரும்போது அவங்களுக்கு ஒரு பயமுறுத்துறது மாதிரி இது ஒரு சின்ன இந்த இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல சனி ஞாயிறை முன்னெடுத்து ஒரு நாள் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து செய்கிறாங்க. பட் இருந்தாலும் திரும்ப சவுக்கு சங்கர் வருவாருங்கிற தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள வழக்குலையுமே வந்து ஹைகோர்ட் வரைக்கும் போய் அவரோட வழக்கு தடை பண்ணி அவரோட ஜாமீன் எடுத்து வெளியே வந்திருக்கிறாரு.
வெளியில வந்தாரு.
ஸோ இதை இதுவும் கடந்து வருவார். இன்னமும் நிறைய விஷயங்கள் இதுக்கப்புறமும் ஆளும் அரசு செய்யக்கூடிய பல குறைகளை வெளியே சொல்வார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆளும் கட்சியினுடைய அழுத்தத்தால இது நடக்குன்னு நம்ம பார்க்கலாமா?
ஆளும் கட்சியோட அழுத்தம் தான், ஆளுங்கட்சியோட காவல்துறை தான். இன்னும் அதை பற்றி பரபரப்பு வந்து எந்த ஒரு செய்தி சேனல்களுக்கும் போகாத பேச முடியாத ஒரு கருத்து சுதந்திரத்தையும் முடக்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பார்க்கும்போதே தெரியலையா, சவுக்கு சங்கருங்கிறது முழுமையாக ஆளும் அரசு என்ன குற்றம் பண்ணியிருக்கோ அதை பற்றி வெளியே பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆளும் அரசு குற்றம் அப்படிங்கிறத விட அவர் நிறைய பொது விஷயங்களையுமே பேசியிருப்பார். இப்போ இண்டிகோவோட பிரச்சனையில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். பிஜேபி வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள்லாம் சொல்லி சொல்லியிருந்தார். ஏர்டெல், ஜியோ இந்த ரெண்டு நிறுவனம் வந்ததுனால வேண்டி மற்ற காம்படிட்டார் இல்லை.
ம்
இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் இப்போ அந்த நெட்வொர்க்கு அப்படி நெட்வொர்க்கிங் ஃபீல்டு போயிடுச்சு.
அதுதான்
அப்போ அதே மாதிரி ஏர்லைன்ஸ்லேயுமே வந்து இண்டிகோ இந்த மாதிரி ஏர் இந்தியா, ஸ்பைஸ் ஜெட் வந்து சின்னதாக இருக்குது.
ஏர் இந்தியா.
ஸோ இந்த விஷயங்களை வந்து அழகாக சொல்லியிருப்பார். அப்போ இதெல்லாம் வந்து ம ம மத்திய அரசும் வந்து ஒரு தொழில்களுக்கு சார்ந்து போகிறதுனாட்டி இப்போ ஒரு இது வந்து மக்களுக்கு பாதிப்படையும் அப்படின்னு அதில் இருக்க குற்றங்களும் மத்திய அரசும் ஒரு காரணம்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொன்னார். ஸோ இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கிறத வச்சு சொல்கிறேன். இதே மாதிரி எந்த ஒரு அரசு குற்றம் செய்தாலும் அதை பேசியிருக்கிறாரு. இன்னும் சில விஷயங்களை வந்து தேவையற்ற இதுகள் அது வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆளுங்கட்சிக்கு எதிராக அவர் நிறைய விஷயங்களை கொண்டு வரதுனால வேண்டி மிகப்பெரிய அவர் வந்து பேசக்கூடாது, எலெக்ஷன் வருது, அவர் பேசினா ஆனால் நல்லது இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஏன்னா ஜனவரியிலேருந்து தான் அவங்களோட அஜெண்டா எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். எலெக்ஷனுக்கு என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், மக்களை எப்படி கவரணுங்கும் போது இங்கே ஒரு ஆள் ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல, அதனால வேண்டி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இது பார்க்குறேன்.
அண்ட் அவர் சவுக்கு சங்கர் கூட இன்னொரு குற்றச்சாட்டும் இருந்துச்சு, அதிமுக ஃபேவராக அவர் வந்து பேசிட்டு இருக்காரு.
ம்
இப்போ திமுக அமைச்சர்களோ திமுக நிர்வாகிகளோ பண்ணக்கூடிய ஊழல்களையோ அவங்க பண்ண முறைகேடுகளையோ சொல்ற சவுக்கு சங்கர் வந்து அதிமுகவினர் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் சொல்றது இல்லை அப்படின்ற ரீதியில சிலர் அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம் ம்
ஸோ ஒன் சைடா இருக்கிறதுனால இந்த ஒரு பாதிப்பு அவருக்கு.
என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில குற்றச்சாட்டுகளை வந்து வச்சு வரும், அவர் சமமாக வச்சு வர்றாரு, குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி வரும்போது இவர் பேசுகிறத பேசிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறவங்களை வந்து அவர் விட்டுறதாரு. என்ன ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி அவரை போய் ரொம்ப குத்தும்போது அவர் வந்து அவங்கள ரொம்பவே நான் விட மாட்டேன், உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரோட பர்சனல் இதாக வந்து இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து உங்களை நீங்கள் என்ன எதுக்கு தட்ட பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திமுகவை இது பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு விஷயத்தை குற்றம் சாட்டும் போது அது அமைதியாக இருக்கணும், இல்லைன்னா அது நீதிமன்றம் வழியாக போகணும். ஆனால் நீதிமன்றம் வரைக்கும் வரைக்கும் இவங்க வந்து இந்த குற்றம் இவர் சொன்னது தப்பு அப்படின்னு போகிறது இல்லாமல் வேறு மாதிரியான விஷயங்களை தான் போயிட்டுருக்குறாங்க. ஸோ இது அதனால வேண்டி தான் அவங்க இவங்களை சீன்றதுனாட்டி தான் இவர் அதிகமாக அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி வந்து எந்த ஊடகங்களுமே இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேச முன் வரல. நியூஸ் ஜே மாதிரியான ஒரு சில ஊடகங்கள் மட்டும்தான் இதை வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அப்போ ஆளுங்கட்சி கட்டுப்பாட்டுல ஊடகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
கண்டிப்பாக அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவங்க ஆளுங்கட்சியை மீறி எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல் வந்து இங்கே நிலவி வருது. சினிமா துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலுமே, மீடியா, சினிமா, அதுக்கப்புறம் தொழில் சார்ந்து இருக்கட்டுமே, தொழிலில் ஒரு முதலீடை வந்து ஒரு தொழிலதிபர் வந்து வாங்கணும்னா அதிமுகவாக இருந்தாலோ வேறு பிற கட்சிகளாக இருந்தாலோ இந்த அஞ்சு வருஷத்தில் ஒன்றுமே அவங்க பலன் அடைய முடியாது. திமுகவாக இருந்தால் கரெக்டாக கிடைக்கும், டெண்டர் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த ஆளும் அரசுல எங்கள் கட்சியில் நீ இருந்தால் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரீதியில் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால எல்லாமே அதே மாதிரி மீடியாவுமே வந்து அவங்களோட விஷயங்களை சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. இது ஒரு வகையாக இது ஒரு வகையான அச்சுறுத்தல் அப்படின்னு தான் சொல்கிறேன், ஆளும் அரசோட அச்சுறுத்தல்.
அண்ட் நேற்று இன்னொரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. தூய்மை பணியாளர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சில மாசங்களுக்கு முன்னாடி வந்து ரிப்பன் மாளிகை முன்னாடி போராடினாங்க. அப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வருது அப்படின்றதுனால குண்டு கட்டுக்கா நைட் ஒன் நைட்டாக அடிச்சுலாம் அவங்க இழுத்து போன வீடியோலாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ திரும்ப அவங்க வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. தலைமைச் செயலகத்தை நேற்று போராடின தூய்மை பணியாளர்களை நைட் ஒன் நைட்டாக கைது பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார் எடுத்துக்கிறது நம்ம?
நேற்று தூய்மை பணியாளர் வந்து கண்டிப்பாக ஒரு அவங்க போராட்டத்தில் வந்து அவங்க அவங்களோட குரல்கள் வந்து அவங்க கத்தின கோஷமிட்டதை வந்து ரொம்பவே மனசை வந்து காயப்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னென்னா ஆறு மாதமாக வேலை இல்லை, ஆறு மாதங்களாக குடும்பத்தில் சாப்பாடு கூட வழி இல்லாமல் பட்டினி வன் கொடுமையாக அனுபவிக்கிறதா சொல்லி கூச்சலிடுவாங்க. அதை வந்து ஒரு ஒரு வன்முறை போக்கு அப்படின்னு சொல்லி குண்டுகட்டாக தூக்கி காவல்துறை கைது பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அது அது சம்மந்தப்பட்டு ஒரு துணை மேயர் மகேஷ்குமார் சொன்னது என்னென்னா, தூய்மை பணியாளர்களோட போராட்டத்தை மதிக்கிறோம், ஆனால் அவங்க இப்படி செய்ய இப்படி அவங்க போராடும் விதம் வந்து தவறாக இருக்குது. அவங்க வந்து எங்ககிட்ட மனு கொடுத்துருந்தா அந்த மனு என்னன்னு பார்ப்போம்னு சொல்கிறாங்க. அவங்க ஆகஸ்ட் மாதத்துலேருந்து தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து மனு உங்களோட அலுவலகத்தை வந்து மனு கொடுத்தா அதை ஏற்பாங்களா? போராடியே எதுவுமே கிடைக்கலையே, கரெக்டு தானே?
ம், ம், ம்.
தூய்மை பணியாளர்களை வந்து அவங்களோட அவங்களோட இது அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா நிரந்தர வேலைவாய்ப்பு, தனியார் மயப்படுத்துறதை வந்து வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்றைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி தானே சார்?
அவர் கொடுத்த அவர் கொடுத்த வாக்குறுதி எந்த வாக்குறுதியுமே இது வரைக்கும் நிறைவேற்றினது கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சொல்லியிருப்பார், நூறு நாள் வேலை திட்டம் நூற்றம்பது நாளாக நீடிக்கப்படும், இரநூறு நாளாக நீடிக்கப்படும், இந்த மாதிரி ஊதியங்கள் உயர்த்தப்படும், நிறைய அந்த மாதிரி கோரிக்கை கொடுத்திருந்தது கூட நிறைவேற்றலை. ஸோ அவர் வந்து அந்த கீழ்த்தட்ட மக்களுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கோ அதெல்லாமே செய்யலை. மேல்மட்ட மக்கள் அப்படிங்கிறது தொழில் சார்ந்து இவங்க சொல்கிறாங்கல்ல அம்பானி அதானி, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய உயர ஒரு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு எல்லாம் எல்லா விஷயங்களையுமே பண்ணிடுறாங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போது பாஜக அம்பானிக்கும் அதானிக்கும் விலை போகுது அப்படின்னாங்க. இப்போ ஜியோ ஹாட்ஸ்டார் கூட தான் தமிழகம் இது வந்து இந்த சினிமா அந்த ஒளிபரப்பு இதுகள் எல்லாமே வந்து டைப் பண்ணியிருக்காங்க.
படங்கள் எடுக்க
அப்போ இவங்க யாரை வந்து உயர்த்துறாங்க, புரியுதுங்களா? ஸோ எல்லாமே ஒன்று தான். ஆனால் இவங்க எந்த ஒரு விஷயங்களையுமே பண்ணுறதில்ல. தூய்மை பணியாளர்களுக்கும் அந்த கீழ் ஒரு வருமானத்துக்கு ஏதோ ஒரு வருமானம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களும் மக்களோட திட்டத்தில் தான் இவங்க கை வச்சுட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதை வெளி சொல்கிறோம், அதை வெளியே சொல்ல தெரியாமல் போராட வரவங்களையுமே வந்து குண்டுகட்டா தூக்கி கைது பண்ணிடுறாங்க. அவங்க ஒன்றும் பெரிய ஒரு அராஜகம் பண்ணி ஒன்றும் தூய்மை பணியாளர்கள் போராடலை. தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர்கள் இப்போ சொல்கிறது காரணம் முதல்வர் கூட ஓட்டு வாங்கும் அந்த எலெக்ஷன் டைமில் போயும் சரி, ஆட்சிக்கு வந்த புதுசுலையுமே சரி, துப்புரவு பணியாளர்களை தூய்மை பணியாளர்கள்னு சொல்லணும்னு சொன்னார். இது இப்போ நான் ஃபுல்லாகவே தூய்மை பணியாளர்கள் சொல்கிறேன், அவர் சொல்கிறத தான் சொல்கிறேன். பட் ஆனால் அவர் சொன்ன வாக்குறுதிகளை வந்து செய்யலையே சார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதுதான் அவங்களும் கேட்குறாங்க, நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே சார், ஏன் வந்து உங்களை நம்பி தானே வந்து நாங்க ஓட்டு போட்டோம். அது மாதிரி தூய்மை பணியாளர்கள் இல்லை அப்படின்னா ஒரு நாள் வந்து நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லா இங்க வந்து இருக்க முடியாது அப்படின்ற சூழல் அப்படின்ட்டு தான் இருக்கு.
வாழவே முடியாது, யாராலையுமே வந்து வாழ முடியாது.
அப்படி இருக்கும்போது ரொம்ப அடிப்படையான, அது மற்ற மனிதர்கள் செய்ய தயங்குற ஒரு மாதிரி கஷ்டப்படக்கூடிய தொழிலை அவங்க வந்து செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கேட்கறது வந்து பணி நிரந்தரம், அண்ட் then வந்து நீங்க பிரைவேடைசேஷன் ஆக்கக்கூடாது அப்படின்றது தான்.
ம்
அது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை தானே சார். அது பெருசா வந்து அரசுக்கு எந்த செலவும் இருக்க போறது கிடையாது. நீங்க இதுக்காக தனியா பட்ஜெட் ஒதுக்கிலாம் பண்ண போறது கிடையாது. அவங்க கேட்கறது ஒரு அடிப்படையான கோரிக்கை தானே. அதை கூட நிறைவே செய்ய நிறைவேற்ற ஏன் இந்த அரசு தயங்குது?
ஏன்னா இது நான் சொன்னேன் இல்லையா, இப்போ இதில் வந்து தனியார் மயமாக்குதல், ஓகேங்களா? ஸோ அதை வந்து private outsourcing, man power outsourcing எடுத்திருக்கிறாங்க. அது ஒரு டெண்டர். அந்த டெண்டர் மூலமாக ஒருத்தங்க ஊழல் செய்யணும். இப்போ கே என் நேரு அவர்களோட ஊழல் வந்து அமலாக்கத்துறை கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி டெண்டர் தான், அதுவுமே டெண்டர். அதில் நீங்கள் உண்மையிலே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே அவங்களே சொல்கிறது, அதில் அந்த போராட்டத்திலே சொல்கிறாங்க, சம்பளம் வந்து போதுமான அளவு கொடுக்கறதில்ல.
சம்பளம் கரெக்டாக தேவையான அளவு அதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறாங்க. அது என்ன சம்பளங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணல. இன்னும் அவங்களெல்லாம் நிறைய விசாரணையோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடத்துனா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வெளியே வரும். அதே மாதிரி அந்த தனியார் டெண்டர் எடுத்து அந்த நிறையா மேன் பவர் அவுட் சோர்சிங் அவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கட்டக்கூடிய எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் வருங்கால வைப்பு நிதி தொழிலாளிகளுக்கு கட்டுறாங்க இல்லையா, அதில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அதுலேயே வந்து எவ்வளோ அட்டண்டன்ஸ் வந்து தவறு பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி பணத்தை கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் அவன் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் வருங்காலத்துக்கு உதவுற மாதிரியும் ஒரு ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே பென்ஷன் அமௌண்ட் கிடைக்கிற மாதிரியும் ஒரு மத்திய அரசால் காலங்காலமாக இருக்கக்கூடிய ரொம்பவே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு இது. அது தூய்மை பணியாளர்களுக்கு சரியாக போகுதா அப்படிங்கிறத வந்து கவனிச்சிங்கனாலே தெரிஞ்சிடும். ஆனால் அதை கவனிக்கிறதுக்கு
அரசாங்கத்துக்கு வந்து நிகழ்ச்சி நடத்த தான் டைம் இருக்கு தவிர இந்த மாதிரியான விஷயங்களுக்கு டைம் இல்லை.
நிகழ்ச்சி கண்டிப்பாக
ஸோ இந்த துறையினுடைய அமைச்சர் குறித்து வந்து ஒரு ஊழல் புகார் வந்து இடி கொடுத்திருந்தாங்க. இப்போ திரும்ப அவருடைய துறையிலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. தொடர்ந்து அவர் வந்து அவர் மேலேயான குற்றச்சாட்டுகள் அதிகமாயிட்டே போகுது சார் நாளுக்கு நாள்.
ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு துறை வந்து அவங்க ஊழல் அதிகப்படு அதிகமாக எந்தெந்த டைமில் அது சம்பாதிக்க முடியுமோ அப்படி சம்பாதிக்கிறதில்ல. இப்போ இந்த துறையில் அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து தூய்மை பணியாளர்களோட வயிற்று அடித்த உடனே அவங்களே வந்து அவங்களுக்கு என்ன வேலை தெ எந்த ஒரு பெருசாக வேலை பெரிய பெரிய வேலைகள் தெரியலை, படிப்பறிவு இல்லை, அப்போ நமக்கு தெரிஞ்சது இந்த வேலை தான், பேசிக்கான வேலை இது தெரிஞ்சதுன்னு சொல்லி வரக்கூடிய அவங்கள மேலே கை வச்சா அது அவங்களால வெளியே வராதுன்னு நினைக்கிறாங்க. பட் அவங்க வயிற்றுல அடிக்கும்போது அவங்க வெளியே நின்று தெருவில் வந்து போராட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களை உள்ள இருந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் இந்த சவுக்கு சங்கர் இந்த மாதிரி நிறையா பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒடுக்குமுறை பண்ணும்போது ஒவ்வொன்றும் அப்படியே பதுங்கி இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் இன்னும் வருங்காலங்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத.
ஆனா இந்த மாதிரியான திமுக அரசினுடைய போக்கு வரும் தேர்தலில் எந்த மாதிரி சார் எதிரொலிக்கும்?
கண்டிப்பாக அவர் மேலே வந்து அதிருப்தி மக்கள் வந்து நிறையா இருக்கிறாங்க. அதிருப்தியில் சில விஷயங்கள் அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதிமுக உடஞ்சிருக்குது அப்படிங்கிறாங்க, இன்னும் தவெக வந்திருக்கு, இது பிரிவாயிருவாங்க, அப்போ நம்ம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து ஒரு ஒரு ஃபிக்ஸ்டு ஒரு பேமெண்ட் கொடுத்தோ ஒரு சில விஷயங்கள் கொடுத்தோ ஒரு அசைன்மெண்ட் மாதிரி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் ஒவ்வொரு மக்கள் அங்கேருந்து வாழ்கிற மக்கள் அனுபவிக்கிறாங்கல்ல, அந்த மக்கள் மனசுலேருந்து அது வாக்கா வரும்போது ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்ப்பீங்க, ஆட்சி மாற்றம்.
நன்றி சார்.